இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன Dude, பைசன் இந்த ரெண்டு படத்தோட 6 நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். டியூட் தமிழ்நாடு ஆறாவது நாள் வசூல் 3.2 கோடி, 6 நாள் வசூல் 42.2 கோடி. கேரளா ஆறாவது நாள் வசூல் 15 லட்சம், 6 நாள் வசூல் 2.6 கோடி. கர்நாடகா ஆறாவது நாள் வசூல் 50 லட்சம், 6 நாள் வசூல் 4.82 கோடி. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆறாவது நாள் வசூல் 75 லட்சம், 6 நாள் வசூல் 13.7 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆறாவது நாள் வசூல் 5 லட்சம், 6 நாள் வசூல் 60 லட்சம். ஓவர்சீஸ் ஆறாவது நாள் வசூல் 1.3 கோடி, 6 நாள் வசூல் 20.50 கோடி. உலகம் முழுவதும் ஆறாவது நாள் வசூல் 2.12 கோடி, 6 நாள் வசூல் 84.40 கோடி. பைசன் தமிழ்நாடு ஆறாவது நாள் வசூல் 3.35 கோடி, 6 நாள் வசூல் 27.6 கோடி. கேரளா ஆறாவது நாள் வசூல் 7 லட்சம், 6 நாள் வசூல் 71 லட்சம். கர்நாடகா ஆறாவது நாள் வசூல் 22 லட்சம், 6 நாள் வசூல் 1.37 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆறாவது நாள் வசூல் 5 லட்சம், 6 நாள் வசூல் 32 லட்சம். ஓவர்சீஸ் ஆறாவது நாள் வசூல் 95 லட்சம், 6 நாள் வசூல் 5.21 கோடி. உலகம் முழுவதும் ஆறாவது நாள் வசூல் 1.22 கோடி, 6 நாள் வசூல் 35.30 கோடி. இந்த ரெண்டு படத்தில் டியூட் 80 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிகிட்டு இருக்குதுங்க.